தமிழக மீனவர்களின் படகுகள் அரசுடைமையாக்கப்படும் என்ற இலங்கை அரசின் அறிவிப்பு கண்டனத்திற்குரியது என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். சென்னை வடபழனியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தொல் திருமாவளவன், தமிழக மீனவர்கள் பிரச்சினையில் பிரதமர் நரேந்திர மோடி உடனடியாக தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். தலைமைச் செயலகத்தில் நடந்த வருமான வரி சோதனை குறித்து முதலமைச்சர் விளக்க வேண்டும் என்றும் தொல் திருமாவளவன் கேட்டுக்கொண்டார்.
ஏழை எளிய மக்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபடக்கூடிய தமிழ்நாட்டு மீனவர்கள் பயன்படுத்தி வந்த படகுகள் சட்டப்படி குற்றம் செய்ய பயன்படுத்தப்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அதனை மீனவர்களிடத்தில் ஒப்படைக்க முடியாது என்று சொல்லுவது ஏற்புடையதல்ல. இந்த நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கிறது. மாண்புமிகு பிரதமர் அவர்கள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். தமிழ்நாட்டு மீனவர்களின் உடைமைகளான படகுகளை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறேன்.
தமிழகத்தின் பாரம்பரிய ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த உச்சநீதிமன்றம் தடை விதித்தாலும் மத்திய அரசால் சிறப்பு சட்டம் கொண்டு வர முடியும் என்றும் தொல் திருமாவளவன் அப்போது தெரிவித்தார்.
உச்சநீதிமன்றம் நமக்கு எதிரான நிலையில் இருக்கிறது. ஆகவே மத்திய அரசு நீதிமன்ற நடவடிக்கைகளையும் தாண்டி ஒரு கொள்கை முடிவை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஜல்லிக்கட்டு என்பது ஒரு பாரம்பரிய விளையாட்டு. அது எந்த வகையிலும் விலங்கு வதைகளின் கீழ் வராது.